ஹலோ வியூவர்ஸ், நடிகர் அஜித்திற்கும் நாங்கள் நூலும் விடவில்லை கயிறும் விடவில்லை என பாஜக தேசிய செயலாளர் H ராஜா பரபரப்பாக பேட்டியளித்துள்ளார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு திருப்பூர் மாவட்ட அஜித் ரசிகர்கள் பாஜகவில் இணைந்தனர். அப்போது நடிகர் அஜித்தை புகழ்வது போல் தமிழிசை சவுந்தரராஜன் அவரை புகழ்ந்து பேசி தள்ளினார். இந்த புகழ்ச்சி நடந்த அதே நாள் அஜித் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் தனக்கு அரசியலுக்கு வரும் எண்ணம் இல்லை என்றும் தன் மீதும் தனது ரசிகர்கள் மீதும் அரசியல் சாயம் பூச வேண்டாம் என்றும் அஜித் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். தற்போது இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சென்னையில் ஒரு திருமண விழாவில் பங்கேற்ற பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர் H ராஜா செய்தியாளர்களிடம் பேசுகையில், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த ஸ்டாலின் அப்போது நடத்தாத கூட்டத்தை இப்போது நடத்தி என்ன ஆகப் போகிறது என்று திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பினார். மேலும் லயோலா கல்லூரி விருது விழாவில் நாட்டின் அசோகத்தூண் அசிங்கப்படுத்தப்பட்டுள்ளது, இதில் IAS அதிகாரி சகாயம் எவ்வாறு பங்கு பெற்றார் என்றும் கூறினார். மேலும் நடிகர் அஜித் குறித்து கேள்வி எழுப்பிய போது நடிகர் அஜித்திற்கும் நாங்கள் நூலும் விடவில்லை கயிறும் விடவில்லை என்று அதிரடியாக பதிலளித்தார். H ராஜாவின் இந்த பதில் தற்போதைய அனைவரிடத்திலையும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அஜித் ரசிகர்களிடையே மிகவும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கடந்த 2 நாட்களுக்கு முன்புதான் அஜித் அந்த அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் என்ன இருந்துச்சுன்னா, எனக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அரசியல் ஆசை இல்லை. நான் அரசியல் செய்யவோ மற்றவர்களுடன் மோதவோ இங்கு வரவில்லை. கடைசியாக எனது அதிகபட்ச அரசியல் தொடர்பு ஒரு சராசரி இந்தியனாக வரிசை நின்று வாக்களிப்பதே என அறிக்கையில் தமிழிசைக்கு பதிலடி கொடுத்துள்ளார். அஜித்தின் இந்த அறிக்கைக்கு வீராப்பாக பதிலளித்த தமிழிசை, நாங்கள் அஜித்தை பாஜகவில் இணைய அழைக்கவில்லை என தெரிவித்தார். அஜித் அரசியல்தான் வேண்டாம் என்றாரோ தவிர பாஜகவை எதிர்க்கவில்லை. இந்த 2 விவகாரம் கொதித்து கொண்டிருக்கும் போதே தமிழிசை மீட்டிங் ஒன்றில் 2000 அஜித் ரசிகர்கள் பாஜகவில் இணைந்துள்ளதாக தற்போது சமூக வலைதளங்களில் இந்த தகவல்களை வைரலாக்கி வருகிறது. அதோடு நல்ல நடிகர்களின் ரசிகர்களாகிய நீங்கள் இனி நல்ல தலைவரை பின்பற்றுங்கள் என தமிழிசை அறிவுரை கூறியதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. இந்த செய்திக்கு அஜித் தரப்பிலிருந்து என்ன அறிக்கை வரப்போகிறது என அரசியல் வட்டாரம் காத்து கொண்டிருக்கின்றனர். மேலும் அஜித் கொடுத்த இந்த அரசியல் பதிலடி கொடுத்து உங்களோட கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.